رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? என் இறைவன் என்னுடன் இருக்கிறான் என கூறிய நபி யார்? இதுக்கான ஆன்சர் மூசா நபி. ஒரு தாய் தன் பிள்ளைகள் மீது காட்டும் அன்பை விட சிறந்த அன்பு வேறு எதுவும் இந்த உலகில் இல்லை. தன் பிள்ளைகள் சிறந்தவர்களாக ஒழுக்கமுடையவர்களாக வளர வேண்டும், அவர்கள் வாழ்வில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என ஆசைப்படாத அம்மாக்களே இல்லை. உங்கள் பிள்ளைகள் சிறந்தவர்களாக வெற்றியாளர்களாக வர வேண்டும், நல்லா படிக்க வேண்டும், சொல் பேச்சு கேட்க வேண்டும், ஏதாவது கெட்ட பழக்கங்கள் அவர்களிடம் இருந்தால் அது மாற வேண்டும், சிறந்த எதிர்காலம் அவர்களுக்கு அமைய வேண்டும் என ஆசைப்படும் ஒவ்வொரு அம்மாவும் அவசியம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. உங்கள் பிள்ளைகளின் சிறந்த எதிர்காலத்திற்கு, நல்ல மாற்றத்திற்கு இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ ஒரு காரணமாக மாறலாம். தன் பிள்ளை மாற மாட்டானா, அவன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்ன செய்ய, ஏதாவது வழி பிறக்காதா என ஏங்கும் அழுது கொண்டிருக்கும் தாய்மார்கள் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டீர்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் செய்யும் ஒரு காரியத்தால் அவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமையும். நம் விதியையே மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது நாம் கேட்கக்கூடிய துவாக்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு தாய் தன் பிள்ளைக்காக கேட்கும் துவாவை அல்லாஹ் உடனே அங்கீகரிக்கின்றான். என்ன துவா, எப்படி ஓதணும் என தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தாய் கேட்ட துவாவால் சிறு வயதில் கெட்ட பழக்கங்களுடன் இருந்த பிள்ளை எப்படி தலை சிறந்த ஒரு மனிதராக உருவானார் என்பதை அறிந்தால் உங்களால் உங்கள் பிள்ளைகள் சிறந்தவர்களாக உருவாகலாம் இன்ஷல்லாஹ். ஹதீஸ் கலையில் வல்லவரான அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இளமையில் தீமையான செயல்பாட்டில் இருந்தார்கள். இரவு பகலாக மது அருந்துதல், ஆடல் பாடல் இப்படியே தன்னை அழித்து கொண்டிருந்தார்கள். அவரின் பெற்றோர் நல்ல தொழுகையாளிகள். மகன் திருந்த அவர்கள் செய்யாத முயற்சியே இல்லை. மகனின் நல்லொழுக்கத்திற்காக சதக்கா செய்தனர். அதிகமாக அல்லாஹ்விடம் துவா செய்தனர். அவர்கள் கேட்ட துவா வீண் போகவில்லை. ஒரு நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களின் துவாவை ஏற்றுக்கொண்டான். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் இரவில் மது அருந்திவிட்டு தூங்கிவிட்டார். அப்போது அவர்கள் கனவில் ஒரு அழகான தோட்டத்தை கண்டார்கள். தோட்டத்தில் இருந்த மரக்கிளை ஒன்றில் அழகான குருவி ஒன்று அமர்ந்து கொண்டிருந்தது.
அந்த குருவி, இறை நம்பிக்கை கொண்ட மனிதர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? இறைவனை நினைத்து அஞ்சுவதற்கு நேரம் வரவில்லையா? இறக்கி வைத்த சத்தியத்தை ஏற்பதற்கு நேரம் வரவில்லையா என அல் குர்ஆனின் இந்த வசனத்தை அழகான குரலில் ஓதியது. அப்துல்லா இப்னு முபாரக் அவர்கள் தூக்கம் கலைந்து திடுக்கிட்டு எழுந்தார்கள். பின், இறைவா, அதற்கான நேரம் வந்துவிட்டது என சொல்லி மது பாட்டில்களை உடைத்து எறிந்தார்கள். குளித்து தூய்மையான உள்ளத்தோடு அல்லாஹ்வை தொழுது தௌபா செய்தார்கள். இந்த கனவு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. உலகம் போற்றும் அறிஞராக, தலைவராக, ஆன்மீகவாதியாக, தொழிலதிபராக திகழ்ந்தார்கள். அனைத்து பெற்றோர்களுக்கும் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் வாழ்க்கை ஒரு படிப்பினையாகும். இளமையில் கெட்டு போனவர்களை அப்படியே ஒதுக்கிவிடாமல், கண்டபடி திட்டாமல், சபிக்காமல் அல்லாஹ்விடம் துவா செய்தால் அவர்கள் வரலாறு போற்றும் மேதையாக திகழ்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம் பிள்ளை இப்படி இருக்கானே என அழுது புலம்பி மற்றவர்களிடம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர்களை உங்களுக்கு கொடுத்த அல்லாஹ்விடம் கையேந்துங்கள். அவனிடம் அழுது புலம்புங்கள். அதிகமாக அவர்களுக்காக துவா செய்யுங்கள். நீங்கள் செய்யும் துவாக்கள் ஒருபோதும் வீணாகாது. உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை அது சரிப்படுத்தும். நம் பிள்ளைகளுக்காக எந்த துவா ஓதலாம், எந்த சூரா ஓதலாம் என யோசிக்காமல் உங்கள் பிள்ளைகளின் எந்த குணம் மாறணும், எந்த பழக்கம் அவர்களை விட்டு போகணும், எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நீங்கள் அவர்களிடம் எதிர்பார்க்கிறீர்கள் என எதை குறித்து நீங்கள் கவலைப்படுகிறீர்களோ, எது நடந்தால் நல்லா இருக்கும் என ஆசைப்படுகிறீர்களோ அந்த விஷயத்தை அழுத்தமாக அல்லாஹ்விடம் கேளுங்க. உங்கள் தாய்மொழியிலே கேளுங்க, அழுது கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றம் அவர்களிடம் கூடிய விரைவில் காணலாம் இன்ஷா அல்லாஹ். தாய் துவா செய்தால்தான் கபுலாகும், நாம துவா செய்ய தேவையில்லை என தந்தைமார்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் தருவான். உங்கள் பிள்ளைகளுக்காக அதிகமாக துவா செய்யுங்க. குறிப்பாக அவர்கள் தொழுகையாளிகளாக வர வேண்டும் என துவா செய்யுங்க. தொழுகை ஒன்று மட்டும் அவர்களிடம் வந்துவிட்டால் போதும், இம்மை மற்றும் மறுமை இந்த இரு உலகிலும் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், ஒரு மனிதன் இறந்துவிட்டால் மூன்று விஷயத்தை தவிர மற்ற அமல்கள் துண்டிக்கப்படுகின்றன. அந்த மூன்று விஷயங்கள் நிலையான தர்மம், பயன் தரும் கல்வி மற்றும் அவனுக்கு துவா செய்யும் சாலிஹான குழந்தை. தொழுகை உங்களுக்காக துவா செய்யும் அந்த சாலிஹான குழந்தையை உருவாக்கும். அதனால முதல்ல உங்க பிள்ளைகள் 5 வேளை தொழுகையை சரிவர தொழ வேண்டும் என அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. அந்த தொழுகை ஒழுக்கம், செல்வம், பதவி, வெற்றி இவை அனைத்தையும் அவர்களின் காலில் கொண்டு வரும். இனி உங்க பிள்ளைகளை நினைத்து கவலை வேண்டாம். அவர்களின் எதிர்காலம் உங்கள் கையில் உள்ளது. அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
யஸ்ரிப் வாசிகள் என்றால் யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.